வீட்டுக்கு டிவி வைக்கிறதுக்கு ஒரு மேசை, திங்ஸ் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு கபர்ட்னு சொல்லி தேடி தெரிய தேவையில்ல. ரெண்டு பக்கமும் நீங்க திங்ஸ் வந்து அடுக்கி வைக்கக்கூடிய மாதிரி கபர்ட்டும், அதே நேரம் டிவி வைக்கக்கூடிய மாதிரி ஒரு மேசை வந்து உங்களுக்கு வெறும் 1190 ரூபாய் கிடைக்குது. அதோட உங்களோட வீட்டு அமைப்புக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமா செட்டி தர்றீங்களா அப்படின்னு சொன்னா இப்படி ஒரு அரைவட்ட செட்டி கூட கிடைக்குது. எங்கேயும் யோசிக்காதீங்க, எல்லாமே உங்களுக்கு பங்களாதேஷ் பர்னிச்சர் நல்ல ஒரு லெதர் செட்டி வந்து ஊத்தையும் ஆகாது, சின்னாக இருந்தா கூட பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு இது வந்து 30% டிஸ்கவுண்டோட 1790 யூரோ மட்டும். இந்த மாடல் செட்டி வேணுமா? நல்ல கலரோட கிடைக்குது, 35% டிஸ்கவுண்டோட கிடைக்குது. உங்களுக்கு இந்த மொத்த விலை 1890 யூரோ மட்டுமே. 5 பேர் இருக்கக்கூடிய இந்த செட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு 35 வீதத்தோட 890 யூரோக்கு வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பச்சை கலர் செட்டி உங்களுக்கு வேணுமா? வாங்க பங்களாதேஷ் பர்னிச்சருக்கு வெறும் 1690 யூரோக்கு 6 பேர் இருக்கக்கூடிய இந்த செட் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க தேவையான கலரை கூட நீங்க கொமாண்ட் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி. இந்த செட்டி வேணுமா? உங்களுக்கு 1290 யூரோ மட்டுமே. இதுவும் 6 பேர் இருக்கக்கூடிய ஒரு உங்களோட வீட்டுக்கு அளவான. அது மட்டும் இல்ல, நீங்க வீடுகள்ல திங்ஸ் அடுக்கி வைக்கிற தேவையான கபர்ட் வந்து இருக்குது. கண்ணாடி கபர்ட் வந்து உங்களுக்கு 690 யூரோ கிடைக்குது. அதோட இந்த செட்டை பாத்தீங்கன்னு சொன்னா டிவியோட நீங்க திங்ஸ் அடுக்கி வைக்கக்கூடிய மாதிரி ரெண்டு பக்கம் கபர்ட் இருக்குது. இது வந்து உங்களுக்கு 2090 யூரோ உள்ள பெறுமதியான கபர்ட் வந்து உங்களுக்கு 1190 யூரோ கிடைக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கனப்பையா இருக்கட்டும், கட்டிலா இருக்கட்டும், எல்லாமே குறைஞ்ச விலையில வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட உங்களுடைய பேமெண்ட் வந்து நீங்க 2 பகுதியா அல்லது 4 பகுதியா வட்டியெல்லாம் கட்டிக்கொள்ளலாம். அதுலேயும் விசேடமா 93 94க்கு வந்து லிபரேஷன் வந்து இலவசமா கிடைக்கும். எனவே மறந்துடாதீங்க, வந்து வாங்கிக் கொள்ளுங்க உங்களுக்கு தேவையான பொருட்களை. இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா எம்ஆர்ட பேரை சொல்லுங்க, கட்டாயம் உங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகை கிடைக்கும். ஓகே, அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர். நன்றி.